அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறந்து ஜனவரி மாதத்தின் அரை பங்கும் கடந்துவிட்டால் இலங்கையில் ஏகேடிஆர் முதன்மை தலையாரியாக கொலுவேறி காலாண்டு காலம் கடந்திருக்கும். ஆனால் ஏகேடி தரப்பை பொறுத்தவரை இலங்கையில் இடம்பெற்ற கடந்த இரண்டு தேர்தல் காலத்தின் போது அவரது தரப்பால் முழங்கப்பட்ட விலைவாசி குறைப்பு உட்பட்ட வாக்குறுதிகள் இதுவரை வெறும் வாக்குறுதிகளாக இருப்பது தெரிகிறது. இதுவரை வெறும் வாக்குறுதிகளாகவே உள்ளன. இதனால் ஏகேடி தரப்பு எவ்வாறு முன்னைய ஆட்சி தரப்புகளை தயவு தாட்சணியமின்றி கராராக விமர்சிக்க தலைப்பட்டதோ அதுபோலவே இப்போது அவர்களின் சிஸ்டம் சேஞ்சை ஆதரித்த தரப்புகளே சில விமர்சன முணுமுணுப்புகளை எழுப்ப தலைப்படுகிறார்கள். எனினும் இதே சமகாலத்தில் இன்னொரு விடயத்தையும் கண்டிப்பாக சொல்லியே ஆக வேண்டும். விலைவாசி உட்பட்ட விடயங்களில் ஏகேடி தரப்பு வழங்கிய வாக்குறுதிகள் இன்னமும் நிறைவேற்றப்படவில்லை என்றாலும் ஏகேடிஆரும் அவரது தோழமை முகங்களும் தாம் பெற்ற ஆட்சி அதிகாரத்தில் இதுவரை பெரிதும் பந்தாகாட்ட தலைப்படவில்லை என்பதும் இன்னொரு யதார்த்தமான விடயம். இதனை ஏகேடிஆரின் எதிராளிகளும் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இதற்கு ஒரு உதாரணமாக இந்திய பிரியனர் வீட்டிலிருந்து கடந்த செவ்வாய் இரவு கொழும்பு திரும்பிய போது ஏகேடிஆர் தான் பயணித்த விமானத்தில் சாமானியர்கள் பயணிக்கும் பொருளாதார வகுப்பு பகுதிக்கு சென்று அங்கு பயணம் செய்த பயணிகளில் அநேகமானவர்களுடன் பேசிக்கொண்டார், கைகுலுக்கிக் கொண்டார். பயணிகளும் தமது கைத்தொலைபேசிகளில் செல்ஃபி எனப்படும் சுயபடங்களை எடுக்கவும் அனுமதித்துக் கொண்டார். இவ்வாறான நகர்வுகளை அவருக்கு முன்னர் ஆட்சி அதிகாரத்திலிருந்த முதன்மை தலையாரிகள் செய்து கொள்ளவில்லை என்பதும் இன்னொரு யதார்த்தமான விடயம். ஆனால் சாமானிய மக்களை பொறுத்தவரை ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் ஏகேடிஆரை போல பெரிதும் பந்தா காட்டாமல் விடுவது அவர்களுக்கு உவப்பான ஒரு விடயமாக இருந்தாலும் ஒப்பீட்டு ரீதியில் இந்த விடயத்தை விட இன்னும் உவப்பானது விலைவாசி குறைப்பு உட்பட்ட விடயங்கள் என்பதும் யதார்த்தமான ஒரு விடயம். இதனால் ஏகேடிஆர் தரப்பு உறுதியளித்த விலைவாசி குறைப்பு உட்பட்ட விடயங்கள் விரைவில் சாத்தியமாக வேண்டும் என்ற காத்திருப்புடன் சாமானிய மக்கள் உள்ளார்கள். ஆனால் இந்த காத்திருப்புக்கு ஏகேடிஆர் தரப்பு அதிக நேரம் எடுத்துக்கொண்டால் இறுதியில் ஏகேடிஆரின் திசைகாட்சி ஆட்சி தரப்பின் திசை வழியும் மைத்திரி ரணிலின் யகப்பாலனி எனப்படும் நல்லாட்சி காலத்தில் ஏற்பட்ட முடிவுக்கும் அதேபோல கோட்டாபாய ஆட்சி காலத்தில் ராஜபக்ச தரப்பு எதிர்நோக்கிய நிலைமைக்கும் செல்லக்கூடும் என்பதும் இன்னொரு எதிர்பார்ப்புக்குரிய விடயம். ஆகையால் இவ்வாறான நிலைமைகள் ஏற்பட்டுக் கொள்வதற்கு முன்னர் மக்களிடம் தற்போது தமக்கு உள்ள இந்த ஆதரவு அலையை பயன்படுத்தி மேலும் சில தேர்தல்களை நடத்தி அதிலும் வெற்றி வாகை சூடிக்கொள்வதற்கு ஏகேடிஆர் தரப்பு முயல்வதன் அடிப்படையில் தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்குரிய கட்டியமும் கூறப்படுகிறது.
இலங்கையில் எதிர்க்கட்சிகளாக உள்ள கட்சிகளின் பலவீனம் ஏகேடிஆர் தரப்பை திடப்படுத்தி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அறிவிக்கும் அளவுக்கு நகர்த்த வைக்கிறது. ஏகேடிஆரை பொறுத்தவரை தற்போது ரணில் விக்ரமசிங்கவின் சிலிண்டர் எனப்படும் எரிவாயு உருளை அணி, சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி அணி, ஏன் நம்ம ஊரு தமிழரசு கட்சி உட்பட்ட எதிர்க்கட்சி முகாம்களில் உள்ளது உள்ளபடியே தொடரும் குடுமி பிடிகளும் உள்ளக சிக்கல்களும் தமக்கு ஆதாயத்தை வழங்குவதை அந்த அணி கண்ணார கண்டுகொள்கிறது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கிடையில் உள்ளூராட்சி தேர்தலை நடத்தி அந்த தேர்தல் களத்திலும் ஒரு திசைகாட்டி அலையை உருவாக்கி உள்ளூராட்சி மன்றங்களை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரும் நகர்வுகளில் திசைகாட்டி தரப்பு ஈடுபட தலைப்படுகிறது. ஏகேடிஆர் தரப்பின் இவ்வாறான நகர்வுகளுக்கு மத்தியில்தான் இந்திய பெரியண்ணன் வீட்டுக்கான அவரது பயணம் குறித்த அதிர்வுகள் தொடர்ந்தும் நகர்த்தப்படுகின்றன. இவ்வாறான நகர்வுகள் இடம்பெறும் நிலையில் ரணில் விக்ரமசிங்கவும் நேற்று இந்திய பெரியண்ணர் வீட்டுக்கு பயணப்பட்டார். ஒப்பீட்டு ரீதியில் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் இந்திய பயணத்தை போன்ற முக்கியத்துவம் எதுவும் ரணில் விக்ரமசிங்கவின் சமகால பயணத்துக்கு கிடையாது என்றாலும் ஒழுங்கற்று கிடக்கும் அவரது யானை முகாமுக்கு புத்துயிர் கொடுக்கும் வகையிலான சில அறிவுரைகள் அக்கறையிலிருந்து கிட்டிக்கொள்ளவும் கூடும். இந்த ஊகம் சரியானால் தனது இந்திய பயணத்துக்கு பின்னர் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் யானை முகாமை புத்துயிருடன் களமிறக்கும் வகையில் ரணில் சில நகர்வுகளை எடுக்கக்கூடும். இந்த நிலையில் ஏகேடிஆரின் அக்கறை பயணத்தில் இடம்பெற்ற சில பகிரங்கப்படுத்தப்படாத செய்திகள் தற்போது வெளிவந்துள்ளன. குறிப்பாக தனது டெல்லி பயணத்தின் போது ஈழத்தமிழர்களின் விடயத்தில் அங்கிருந்து பெரிதும் அதிர்வுகள் வரக்கூடாது என்ற ஒரு கரிசனை ஏகேடிஆர் தரப்பில் இருந்தபோதும் ஆரம்பத்தில் இந்த கரிசனைக்கு இசைவு காட்டியதான ஒரு தோற்றப்பாட்டை வெளிப்படுத்திய டெல்லி இறுதியில் அதில் ஒரு ஜூவடிவ திருப்பத்தை எடுத்ததான புதிய செய்திகள் வந்துள்ளன. ஏற்கனவே இந்த பதிவுகளில் கூறப்பட்டது போல ஏகேடிஆரின் இந்திய பயணத்தை மையப்படுத்தி வெளியான இரண்டு தரப்பின் கூட்டறிக்கைகளில் இனப்பிரச்சினை தீர்வு மேற்பார்த்த இலங்கையின் நல்லிணக்க முயற்சிகள் தொடர்பான எந்த விடயமும் இல்லாதமை ஒரு முக்கிய விடயமாக தொக்கி நின்றது. எண்பத்தி ஏழில் இலங்கையில் ஜே ஆர் ராஜீவ் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட பின்னர் முதன்முறையாக இவ்வாறான ஒரு நிலைமை பதிவாகியமை தமது தரப்பின் நகர்வுகளில் மிக முக்கியமான விடயம் என ஏகேடி தரப்பு ஆரம்பத்தில் புலகாங்கிதமடைந்திருந்தது. பொதுவாகவே முக்கியமான பயணங்களின் போது வெளிப்படுத்தப்படும் இந்தோ ஸ்ரீலங்கா கூட்டறிக்கைகளில் பதிமூன்றாம் திருத்தத்தின் முழுமையான நடைமுறை குறித்த பல்லவி வசனங்கள் வந்தான் சுட்டான் சென்றான் ரிப்பீட், வந்தான் சுட்டான் சென்றான் ரிப்பீட் என்ற பாணியில் இடம்பெறுவது வழமை. இதேபோலவே ஜெனீவா அமர்விலும் இந்திய தரப்பிலிருந்து இந்த நிலைப்பாடு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுவதும் தமிழ் அரசியல் கட்சிகள் அதனை வரவேற்றுக் கொள்வதும் வழமையான ஒரு விடயமாக பதிவாகியிருந்தது. ஆனால் இந்த முறை டெல்லியில் வெளிப்பட்ட இந்தோ ஸ்ரீலங்கா கூட்டறிக்கையில் பதிமூன்றாம் திருத்தம் குறித்து எந்தவித அசுமாத்தியமும் இல்லாமல் அது காணாமலாக்கப்பட்டிருந்தது.
டெல்லியில் வெளியான இந்த இந்தோ ஸ்ரீலங்கா கூட்டறிக்கையின் வரைவு ஏ கே டி ஆரின் இந்திய பயணத்துக்கு முன்னரே தயாரிக்கப்பட்ட போது டெல்லி தரப்பில் இந்த வரைவிலும் வழமை போலவே பதிமூன்றாம் திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையை வலியுறுத்திக் கொள்வதான ஒரு குறிப்பு இருந்ததாகவும், ஆனால் தனது டெல்லி பயணத்தின் போது இந்த விடயத்தை இந்தியா சொல்வதை விரும்பிக் கொள்ளாத ஏ கே டி ஆர் இந்திய பெரியனரிடம் வினயமாக கூறி இந்தோ ஸ்ரீலங்கா கூட்டறிக்கையில் இந்த விடயம் உள்ளடக்கப்படக்கூடாது என ஒரு கோரிக்கையை முன்வைத்ததாகவும், ஆரம்பத்தில் இந்த கோரிக்கைக்கு இந்திய பெரியனர் இசைவு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்தோ ஸ்ரீலங்கா கூட்டறிக்கை ஏற்கனவே நரேந்திர மோடியின் அங்கீகாரத்தை பெற்ற நிலையில் ஏ கே டி ஆர் விடுத்த இந்த கோரிக்கை இந்திய ராஜதந்திர வட்டாரங்களில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தியதால் இந்த விடயத்தில் மோடிதான் இறுதி முடிவை எடுக்க வேண்டும் என்ற செய்தி கொழும்புக்கு கூறப்பட்டதாகவும், இதன் பின்னர்தான் மோடி இந்த விடயத்துக்கு சம்மதம் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்தோ ஸ்ரீலங்கா கூட்டறிக்கையில் பதிமூன்றாம் திருத்தம் குறித்த விடயம் உள்ளடக்கப்படாமல் இருப்பதற்கு உடன்பட்ட மோடி அதன் பின்னர் டெல்லியிலிருந்து நகர்த்திய ராஜதந்திரங்களின்படி கூட்டறிக்கையில் தவறவிடப்பட்ட இந்த விடயத்தை ஏ கே டி ஆர் அருகில் நிற்க ஒலிவாங்கியில் சொல்லிவிட்டார். அதாவது மோடியுடனான பேச்சுக்களின் போது ஸ்ரீலங்காவின் பௌத்த மத பீடங்கள் பதிமூன்றுக்கு ஆதரவாக இல்லை என்பதை ஏ கே டி ஆர் மோடியிடம் வெளிப்படையாகவே சுட்டி காட்டியதாகவும், தன்னால் இயன்றவரை இந்த விடயத்தில் முயற்சிகளை செய்ததாகவும் அவர் மோடிக்கு செய்தி சொன்னதாகவும் தெரிகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் ஏ கே டி ஆருடனான ஊடக சந்திப்பின் போது பதிமூன்று தொடர்பான நிலைப்பாட்டை இந்தியா கைவிடவில்லை என்ற நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய மோடி இலங்கையின் மறுசீரமைப்பு மற்றும் நல்லிணக்கம் குறித்து தான் ஏ கே டி ஆருடன் பேசியதாகவும், அப்போது ஏ கே டி ஆர் இந்த விடயத்தில் தன்னிடம் இருக்கக்கூடிய தீர்வு குறித்து தனக்கு விளக்கி கூறியதாகவும் மோடி ஒரு ட்விஸ்டை வெளியிட்டார். தனக்கு ஏ கே டி ஆர் கூறியதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் tamil மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் எனவும், ஸ்ரீலங்காவின் அரசியல் அமைப்பில் உள்ள பதிமூன்றாம் திருத்தத்தை செயற்படுத்தும் எனவும், அதன் அடிப்படையில் மாகாண சபை தேர்தல்களை விரைவில் நடத்தும் எனவும் இந்தியா நம்புவதாக மோடி சொல்லிக் கொண்டார். மோடி டெல்லியில் ஏ கே டி ஆருக்கு அருகில் வைத்து சொன்ன இந்த விடயம் ஸ்ரீலங்காவில் உள்ள பௌத்த பீடங்களின் மூக்கில் உடனடியாக வியர்வையே வரவழைத்ததாகவும், இதனால் தான் டெல்லி திரும்பிய ஓரிரு நாட்களில் இந்த விடயத்தில் என்ன நடந்தது என்பதை விளக்கமாக கூற மல்வத்தை மற்றும் அஸ்கிரிய பீடங்களுக்கு ஏ கே டி ஆர் ஓடிச் சென்று மகாநாயக்கர்களை சந்தித்து இந்த விடயத்தில் வியாக்கியானங்களை வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்திய பயணத்தை முடித்த கையுடன் கண்டிக்கு சென்று பௌத்த பீடங்களை ஏ கே டி ஆர் சந்தித்திருப்பதால் இந்த விடயங்களில் ஆதாரங்கள் இருப்பதான செய்திகளும் வந்துள்ளன. ஏ கே டி ஆர் பௌத்த பீடங்களை சந்தித்த பின்னரான நிலைமைகளின் குறுக்குவெட்டு தோற்றத்தை நோக்கினால் தமது சிஸ்டம் சேஞ்சில் என்னதான் சிஸ்டம் சேஞ்ச் குறித்து மக்களுக்கு கதைகளை சொல்லிக் கொண்டாலும் அவ்வாறாக தாம் கூறும் அந்த சிஸ்டம் சேஞ்சில், அதாவது முறைமை மாற்றத்தில் சிங்கள ஆட்சியாளர் சிங்கள ஆட்சியாளர்கள் பௌத்த மகா சங்கங்களுக்கு பணிந்து கொள்ளும் பழைய சிஸ்டத்தில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது என்பது மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டமை பட்டவர்த்தனமாக தெரிகிறது. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ஜெர்மனியின் மாக்ஸ்பெர்க் நகரில் கிறிஸ்துமஸ் சந்தையில் கூடியிருந்த மக்கள் மீது தனது வாகனத்தை மோதி தாக்குதலை நடத்திய ஐம்பது வயதான சவுதி அரேபிய மருத்துவரான தலேப் அல் அப்துல் மொஹ்சென் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறார். சவுதி அரேபியாவிலிருந்து வந்த அகதிகளை ஜெர்மனி நடத்தும் விதத்தில் அதிருப்தி அடைந்ததால் அவர் இந்த பயங்கரவாத தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்ற செய்திகள் தற்போது வெளிவந்துள்ளன. இவர் தனது வாகனத்தால் நடத்திய இந்த தாக்குதலில் ஒன்பது வயதான சிறுமி உட்பட ஐவர் பலியாகியுள்ளனர். இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் ஜெர்மனி மக்களை சீற்றமடைய வைத்திருப்பதால் இந்த தாக்குதலை தமக்குரிய அரசியல் முதலீடாக்கும் முயற்சிகளை செய்து வரும் அதிதீவிர வலதுசாரி தரப்பான ஏஎஃப்டி நாளை பேரணியொன்றையும் நடத்தவுள்ளது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் ஜெர்மனிக்கு வந்த குறித்த மருத்துவர் அங்கு நிரந்தர வதிவிடத்தை பெற்றதுடன் தாக்குதல் நடந்த இடத்துக்கு அருகிலுள்ள சிறிய நகரமான பெர்ன்பெர்க்கில் மருத்துவராகவும் பணிபுரிந்திருக்கிறார். குறித்த மருத்துவர் இஸ்லாமுக்கு எதிரான அறிக்கைகளை வெளியிடும் வரலாற்றை கொண்டவர் என்றும் சவுதி அரேபிய பெண்கள் சவுதி அரேபியாவை விட்டு வெளியேற உதவிகளை செய்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது இவர் மீது ஐந்து கொலை வழக்குகளும் இருநூற்றி ஐந்து கொலை முயற்சி வழக்குகளும் தொடுக்கப்பட உள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் பிரான்சின் ஐரோப்பிய விவகாரங்களுக்கு பொறுப்பான அமைச்சர் இன்று தாக்குதல் நடந்த இடத்துக்கு சென்று ஜெர்மன் மக்களுக்கு பிரெஞ்சு மக்களின் தோழமை உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் அங்கு அஞ்சலி நிகழ்வுகளில் பங்கெடுத்துள்ளார். இவை ஜெர்மனியில் நடந்த தாக்குதலை மையப்படுத்திய செய்திகள். இறுதியாக செங்கடல் பிராந்தியத்தில் அமெரிக்காவின் எஃப் ஏ எயிட்டீன் ரக சூப்பர் ஹோர்னட் ரக போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. ஆனால் இந்த தாக்குதல் எதிரிகளிடமிருந்து நடத்தப்படவில்லை, மாறாக அமெரிக்காவின் சொந்த தரப்பிலிருந்தே தவறுதலாக நடத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க மத்திய கட்டளை பணியகத்தின் அறிக்கையின்படி இன்று அதிகாலை செங்கடல் பிராந்தியத்தில் நிலை கொண்ட விமானந்தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஹாரி ட்ரூமன் கடற்போர் அணியிலுள்ள ஏவுகணை கப்பலான யுஎஸ்எஸ் கெட்டிஸ்பேக் தவறுதலாக இந்த ஏவுகணையை குறித்த விமானத்தின் மீது ஏவியதாக குறிப்பிடப்படுகின்றது. தாக்குதலுக்குள்ளான போர் விமானம் கடலில் வீழ்ந்த நிலையில் அதன் இரண்டு விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துக்கு ஹவுத்தி ஆயுததாரிகளின் தாக்குதலே காரணம் என ஆரம்பத்தில் சில செய்திகள் வெளிவந்தாலும் அந்த செய்திகளை உடனடியாகவே அமெரிக்க படைத்துறை நிராகரித்ததுடன் இது தவறுதலாக சொந்த தரப்பால் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் எனவும், அதாவது ஃப்ரெண்ட்லி ஃபயர் எனவும் விளக்கம் அளித்துள்ளது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.